Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ நீதிபதிகள் வந்து நீதி அரசர்கள் தான் இந்த நாட்டை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றம் தான் ஏதோ மக்களுக்கு ஒரு ரிலீஃபாக இருக்குது. உயர் நீதிமன்றங்கள் உச்ச நீதிமன்றங்கள் தான் ரிலீஃபாக இருக்குது. பல வழக்குகள், பல கொடூரமான வழக்குகளை ஆதாரம் இல்லாமல் போட்டு இது பண்ணும்போது கூட நீதிபதிகள் தான் இந்த நாட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி மக்களுக்கு ஒரே ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னா நீதிமன்றம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் இந்த மாதிரி ஒரு நீதித்துறையாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் உயர் ப பதவியில் இடியாக இருந்தாலும் இவர்கள்லாம் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் இப்படி போகும்போது மக்களுக்கு கொஞ்சம் என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இப்போ மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. இப்போ இவங்களை மைனாரிட்டி ஆக்கி விட்டதுனால ஓரளவுக்கு கொடூரங்கள் குறையும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். விரைவில் இதுவும் அகற்றப்படும். இந்த ஆட்சியும் ஒரு வருஷத்தில் அகற்றப்படும். அப்போ தான் வந்து ஜனநாயக ரீதியால் மக்கள் வந்து பெரும்பான்மையாக வந்து இருக்கக்கூடிய, இப்போ பிரான்ஸ்லலாம் இரண்டு மூன்று கட்டமாக தேர்தல் நடக்கும். முதல் கட்டம் நடக்கும், அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்டம் நடக்கும். நீ ஐம்பது சதவீதத்துக்கு மேலே மக்கள் ஆதரவோடு தான் ஒரு ஆட்சியில் வந்து அமர முடியும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இங்கெல்லாம் அப்படி கிடையாது. மொத்தம் நூறு சதவீதத்தில் பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கினவங்களாம் வந்து ஆட்சி அமைச்சிடலான்ற மாதிரியான நிலைமை இருக்குது. நூறு ஓட்டுக்கு எழுபது அறுபத்தஞ்சு ஓட்டு தான் போலிங்க. முப்பத்தஞ்சு பெர்சன்ட் அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிரின்னு அர்த்தம். மீதி அதில் ஒரு பதினஞ்சு இருபது பெர்சன்ட் ஓட்டு வாங்கி ஒருத்தன் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருவான்ற நிலமை தான் இருக்குது. அவனோட கூட்டணி கட்சியெல்லாம் சேரும். சேர்த்தா இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபருக்கு வந்து ஆதரவு வந்து இந்திய மக்கள்கிட்ட இருபது பெர்சன்ட் கூட கிடையாது. அப்படி ஒரு அவல நிலையை மாற்றினா தான் இதெல்லாம் மாறும்.
இப்போ சமீப காலத்தில் அமலாக்கத்துறை வழக்கு அப்படின்னு சொல்லி இப்போ கைது பண்ணவங்க எல்லாருமே இப்போ வெளியே வரும்பொழுது அமலாக்கத்துறைக்கிட்டே வந்து அதுக்கான சரியான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அப்படின்னா அமலாக்கத்துறையின் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தன்மை அப்படிங்கிறது குறையுது.
நம்பிக்கை தன்மையில் அமலாக்கத்துறையில் இருப்பவர்களே கைது செய்யணும். அமலாக்கத்துறையில் இருக்கிறவங்க பூரா தூக்கி தூக்கி உள்ளே வைக்கணும். ஒரு வழக்கு நீங்கள் தொடுக்குறீங்க, பொய்யான வழக்கு, ஒருத்தர் மூணு மாதம் ஜெயிலில் இருந்தான்னா இப்போ இவனுக்கு என்ன தண்டனை? யாரை வேணாலும் பிடிச்சி நீ உள்ளே போடுவ, முதலமைச்சரை போடுவ, இப்போ அமைச்சரை போடுவ, ஆறு மாதம் உள்ளே வைப்ப, மூணு மாதம் இல்லை, எந்த ஆதாரமும் இருக்காது, பொய்யான வழக்காக இருக்கும். அப்போ வந்து உடனடியாக இப்படி வழக்குகள், பொய்யான வழக்குகளை, ஆதாரமற்ற வழக்குகளை தொடர்ந்தால் அந்த நிறுவ இது நிறுவனத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அவனோட தலைமையில் இருக்கவனை தூக்கி உள்ளே வைக்கணும். அப்போ தான் வந்து இதற்கான தீர்வு வரும். அதெல்லாம் இப்போ அது சட்டத்திலே இல்லை. அது மாதிரியான சட்டங்களை உருவாக்கணும், ஃப்யூச்சரில் உருவாகும்.
இப்போ ஒருத்தவங்க வந்து நீங்கள் வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணுறீங்கன்னா அவங்க மேலே தான் உங்களுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லை. அப்போ வந்து நீங்கள் ஆதாரம் கொடுக்குற கொடுக்காதவங்களையும் நீங்கள் கைது பண்ணணுங்கிறீங்க.
ஆமாம், அப்போ தான் கரெக்டாக வரும். நீங்கள் பாட்டு எவனை வேணாலும் உள்ளே பிடிச்சி போடுவ, நீ ஏன் கவர்மெண்ட்டுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு உனக்கு அவன் காலை நக்கிக்கிட்டு உனக்கு பதவிக்காகவும் பணத்துக்காகவும் எவனை வேணாலும் பிடிச்சி உள்ளே போடுவீங்க. அவன் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வருவான். அப்புறம் சா சாதாரணமாக இல்லை ஆதாரம் இல்லைன்னொடனே அவரை நீதிமன்றம் வெளியே விட்டுரும். வெளியே விட்டதுக்கப்புறம் அவன் அடைஞ்ச தண்டனைக்கான இது என்ன, பரிகாரம் என்ன? நீ தெரிஞ்சு தான் செய்கிறேன்றது பார்க்கும்போதே தெரியுது. அப்போ உனக்கான தண்டனையை கொடுக்கல அப்படின்னா அது வந்து மோசமாக தானே இருக்கும்.
அதான் இவங்க பொய் வழக்குக்கு போட்டு கைது பண்ணவங்களும் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு நாட்டோட முதல்வராக இருக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
அந்த மாதிரியான இருக்குது அப்படின்னா இவர்கள் இதை தொ தொடர்ந்து ஆட்சியில் இருப்பவரும் அதிகாரத்தில் இருக்கிறவன் ஜெயிலில் இருக்கிறவன் அதோட விட்டுருவாங்க. அதுதான் பிரச்சனை.
ஹேமந்த் சோரன் வந்துட்டாரா, நம்ம அப்பாடா நமக்கு பெயில் கொடுத்தாங்களே அது வரைக்கும் தப்பிச்சிட்டோம் அப்படின்ற ரேஞ்சில் தான் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து இந்திய ஜனநாயகத்தோட கேடு கெட்ட ஒரு கேடு காலம். அது நீ வந்து வழக்கை தொடரணும்னா அடுத்து எதுக்குடா என்னைய பிடிச்சி போட்டீங்க அப்படின்னு கேட்கணும். என்னடா ஆதாரம் வச்சு ஆதாரம்லாம் பிடிச்சி போட்டிருக்கேன்னா திருப்பி நம்மளை பிடிச்சி போட்டுருவாங்களோன்ற பயத்தில் இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் இவர்களுக்கான மைனஸ். ஸோ நீங்கள் ஏறி அடித்து சட்டத்தை மாற்றுற வரைக்கும் விடக்கூடாது. எதுக்காக நீ என்னைய பிடிச்ச சொல்லு, ஆதாரம் இல்லைல்ல, நீதிமன்றம் தான் வெளியே விட்டுருக்குல்ல அப்படிங்கும்போது அதில் சில கட்ட பஞ்சாயத்துகள் உள்ளே நடக்கும். சரி சரி விடுங்க பார்த்துக்கலாம், அதான் வெளியே விட்டாங்களே, இப்போ போய் இதை கிண்டிங்கன்னா திருப்பி உள்ளே வச்சுட்டா என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் ஆட்சி மாறினதுக்கப்புறம், இப்படியே சொல்லியே போயிட்டுருக்கோம். அதனால் இவர்களுக்கு வேணும்.
இப்போ மக்கள் மத்தியில் அவங்க வந்து கைதானவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்பம் ஆயிடும்ல ஒரு விஷயம்.
இல்லை, அதுக்காக தான் அவங்க பண்ணுறது. கைதானவர் ஊழல் செய்தவர்ன்ற மாதிரி ஒரு இதை பரப்பி விடுவாங்க. எங்கடா ஆதாரம்னா ஒன்றும் இருக்காது, பெயிலேருந்து வந்துடுவார். அப்புறம் பத்து வருஷம் கழித்து பேசுவாங்க, இதே பொய்யை திருப்பி பேசுவாங்க. அவர் அப்பயே வந்து மதுபான ஊழலில் கைது செய்யப்பட்டார் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். இந்த இப்போ அண்ணாமலை சொல்கிற மாதிரி தான், அவர் ஏற்கனவே குண்டாஸில் இருந்திருக்காருங்க, ஏற்கனவே இந்த வழக்கில் இருந்திருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுதான். இதை சொல்லிவிட்டு அரசியல் நடத்துவான்.
இப்போ நாடு முழுக்க வந்து இடி கைது அப்படின்றதுல இப்போ ஒன் ஆஃப் the thing வந்து இங்கே த தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய கைது அப்படிங்கிறத பார்க்குறோம். அவரோட கைது கூட இப்போ அந்த வழக்கு கூட இப்போ விசாரணைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர்
வழக்கு விசாரணையில் தானே இருக்குது, இத்தனை வருஷமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எதை பற்றி இது இல்லைன்ற மாதிரியா போயிட்டு இருக்குது. அதுக்காக இப்போ பெயில் மறுக்கப்படுதுன்றது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து இந்திய ஜனநாயக நாட்டில் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. ஏன்னா நீங்கள் விசாரிக்கணும், இல்லைன்னா தீர்ப்பு சொல்லி பிடிச்சி உடனே தூக்கில் போட்டுருங்க, அப்படி பண்ணிடுங்க பேசாமல். அப்படி பண்ணிட்டீங்கன்னா எவனும் கேட்க மாட்டான். ஆனால் பெயில் மறுக்கப்படுவது என்பது இப்போ நாடு முழுவதுமே அது ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமாக தான் போயிட்டுருக்கு.
இப்போ அவர் கைதாகி ஓராண்டு ஆயிடுச்சு. ஸோ இது இது வரைக்குமே பெயில் தரல அப்படிங்கிறது வந்து ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லை கொடுக்கப்படலை அப்படின்னாலுமே அவரை தொடர்ந்து அவரை அடைச்சி வச்சிருக்கிறதுங்கிறத எப்படி பார்க்க?
அது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை தான், வேறு என்ன. நூற்றுக்கு நூறு ஆளுங்கட்சி மத்தியில் இருக்கிறதுனால அவர்கள் அவர்கள் இன்ஃப்ளூயன்ஸை வச்சு அழைச்சி போட்டு பெயில் தராமல் பிடிச்சி போட்டுருவாங்க.
இப்போ இந்த அரசியல் தளத்தில் வந்து குஜராத் மாடல் அப்படி அவங்க வந்து ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளானதை பார்க்குறோம். சமீபத்தில் ஒரு தனியார் ஹோட்டலில் நடந்திருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூ, அதுக்கு வந்து ரொம்ப குறைவான இடம் தான் இருக்குது, காலி இடங்கள் தான் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து அங்கே கூடியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். இது காங்கிரசினரால் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கு. இது குறித்து உங்கள் பார்வை?
இது குஜராத் மாடல் அப்படின்னா அது வந்து இதுதான் குஜராத் உண்மையான மாடல். இது ஒன்று. வேறு மாடலில் இவங்க காட்டின மாடல்லாம் டுபாக்கூர்னு ஏற்கனவே தெரிஞ்சு போய் தான் தோற்று போய் இரநூத்தி நாற்பது இடத்துல வந்திருக்காங்க. இப்போ அடுத்த மாநில தேர்தலில் குஜராத்லேயும் அடி வாங்கும் அப்படின்றதுக்கான இதுதான் இதுதான் உண்மையான விஷயம்.
உண்மையான குஜராத் இதுதான்.
அதே இப்போ இவ்வளோ இளைஞர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க குஜராத்லேயே, ஆனால் நீங்கள் வந்து வேலையின்மையை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஆண்டுதோறும் இப்போ பத்து ஆண்டுகளாக நீங்கள் ஆட்சி இருக்கீங்க, ஆனால் ஒன்றுமே பண்ணலையே இளைஞர்களுக்குங்கிற மாதிரியான ஒரு கேள்வி.
பத்தாண்டு இல்லை, அங்கே இருபது வருஷத்துக்கு மேலே இருக்காங்க குஜராத்தில் பிஜேபி, ரைட்டா? இதுதான் நிலைமை. இவங்க வந்து என்னென்னா குஜராத்திகளுக்கு செஞ்சானாலும் குஜராத் பணக்காரனுக்கு தான் செஞ்சான். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு தான் இவங்க நாட்டை கொள்ளையடிச்சு கொடுத்துருக்காங்க தவிர மக்களுக்கு, குஜராத் மக்களை நல்லா வச்சுருக்கல. இவங்க புல்லட் ட்ரெயினில் எவன் போக போகிறான்? குஜராத்துக்கு புல்லட் ட்ரெயின் விட்றாங்க. பணக்காரன் போகிறதுக்காகவும் வேகமாக போகிறதுக்காகவும் கார்ப்பரேட் களவாணிகள் போகிறதுக்காக தான் அது. அது வந்து இந்திய நாட்டு மக்களுடைய காசில் ஒன்றே கால் லட்சம் கோடிக்கு அதை போடுறான். ஏன் பாம்பேலேருந்து அவர் ஃப்ளைட்டில் போக மாட்டாராமா? பாம்பேலேருந்து அகமதாபாத்துக்கு ஒன்று Kashmir to Kanyakumari bullet train விட்டாலும் பரவாயில்ல, சரி நாடு முழுவதும் இணைக்குது, டெல்லிக்கு போகலாம் வரலாம். இவன் ஊருக்கு இவங்க ஊருக்கு போட்டுக்கிறாங்க. நாட்டில் கொள்ளையடித்து நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் ஒன்றே கால் லட்சம் கோடியில் எங்கே போடுறாங்கன்னா பாம்பேலேருந்து அகமதாபாத்துக்கு போடுறாங்க ஒன்றே கால் லட்சம் கோடியில். அந்த ஒன்றே கால் லட்சம் கோடி இருந்தால் நாட்டில் வந்து பல லட்சம் பாலங்களை கட்டிடலாம், பல நகரங்களில் வந்து மெட்ரோ ட்ரெயினை ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். நான் ஒரு பத்து பத்து பதினஞ்சு நகரங்களில் மெட்ரோ ட்ரெயினே போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா நாடு முழுவதும் எத்தனையோ லட்சம் ந நலத்திட்டங்களை பண்ணி முடிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது அங்கே மட்டும் போடுறான்றது கண்டனத்துக்குரியதாக இருக்கும்.
இப்போ சமீபத்தில் வந்து இவிஎம்க்கு எதிராக நிறைய கருத்துக்களை வந்து பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி மேலே, துருரத்தி மேலெலாம் வந்து ஆக்ஷன் எடுக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை. இவிஎம் பற்றி அவங்க உண்மையாகவே ஒரு அவதூறு, இந்த பொய்யான தகவல்கள் தான் பரப்புறாங்கன்னு பார்க்குறீங்களா?
அது இவிஎம் பொறுத்தளவுக்கு அது ஏற்கனவே சர்ச்சைகள் இருக்குது, அது வழக்கு அவங்க போடத்தான் செய்வான், அவங்க வந்து போடத்தான் செய்வான். இதில் ஒன்றும் நம்ம என்ன சொல்ல முடியாது. இவிஎம் பற்றி ஒரு விமர்சனம் சொல்கிறாங்க, அவர் வந்து அது வழக்கு போடுறாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. இவிஎம் டுபாக்கூர்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நிரூபிக்கப்படாத அளவுக்கு சீட்டிங் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு இந்த வாரம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், இவிஎம் வேணுமா வேணாமான்றது.
அதை இப்போ எதிர்கட்சியினர் வந்து இவிஎம் குறித்து ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இப்போ எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சியினர் வந்து இவிஎம் தான் வேணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வர மாதிரி இருக்குது.
ஆமாம், அதுதான் அதுதானே பிரச்சனையே. அதுதானே ஆளுங்கட்சி சீட்டிங் பண்ணுறதுக்காக கொண்டு வருதுன்னு சொல்லி தான் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுது. அப்புறம் அது ரா ராகுலே வந்து இவிஎம் வேண்டான்லாம் சொல்லலை, இவிஎம்மில் இது நடந்திருக்குன்னு சொல்லலாமே தவிர இவிஎம் வேண்டான்லாம் சொல்லலை.
அதான் முறைகேடுகள் நடக்குது அப்படின்னு தான் பேசுகிறாங்க.
அதனால் இவிஎம் ஆ சொல்கிறாங்க தவிர முழு எதிர்ப்பெல்லாம் அவங்க ராகுலும் பண்ணவே இல்லை. சவுத் இந்தியாவில் பண்ணுற மாதிரி, ஏன்னா அதில் பல விஷயங்கள் நார்த் இந்தியாவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால அது அந்த மாதிரியான ஒரு சூழல்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வந்து இப்போ இடி வழக்குல இருந்து இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இடைக்கால ஜாமீன் கொடுத்துருக்காங்கன்னா அவருடைய வழக்கில் எந்த வித முகாந்திரமும் இல்லை, எந்த வித ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி ஈடியே சொல்கிறான். அவன் எவன் பிடிச்சிட்டு போனான்னா அவனே வந்து ஆதாரத்தை கொடுக்க முடியல.
அப்புறம் உச்சநீதிமன்றத்தில் வந்த போதும் சரி, உச்சநீதிமன்றம் பால் இந்த பக்கம் தள்ளி விட்டுருச்சு. உயர் நீதிமன்றம், டெல்லி நீதிமன்றம்னு மாற்றி மாற்றி அடித்து, நல்ல வேளை எலெக்ஷன் டைமில் அவருக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்தாங்க. ரைட்டாக அதை அவர் சந்தோஷமாக எழுதிட்டார். இருந்தாலும் எந்தவித ஆதாரங்களும் இல்லாமல், ஏன்னா விசாரணையில் வந்து எந்தவித இவர் வந்து மதுபான கொள்கையில் பணம் வாங்கினார் அப்படின்றது எந்தவித ஆதாரமும் இல்லை. எங்கேயோ வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, தீவிரவாதிகளோட தொடர்பு படுத்துகிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, பஞ்சாபில் உள்ள ஆட்சியில் இருக்கார்ல, அதை உடைக்கிறதுக்காக பஞ்ச அதாவது தனிநாடு கோரிக்கை வைக்கக்கூடிய கனடாவில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் இவருக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னாங்க. அதுக்கு எங்கடா ஆதாரம்னா, இல்லை அதை வாங்கி இவங்க எலெக்ஷனில் செலவு பண்ணிட்டாங்க, அதனால் ஆதாரமே இல்லைன்றான். எப்படி ஆதாரம் இல்லாமல் இருக்கும்? ஸோ இப்போ இப்படி ஒரு கொடூரமான திருடர்கள் வந்து இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு திருட்டு ஆட்சியில் வந்து எவன் மேலே வேணாலும் வழக்கு போடலாம், என்ன வழக்கு வேணாலும் போடலாம், ஆதாரம் இல்லாமல் போடலாம் அப்படின்றது நீதிமன்றமும் அதை வந்து இது பண்ணி கொண்டிருந்ததும் இப்படி பல்வேறு இதில் போயிட்டு இருந்துச்சு. பால் அங்கங்கே தட்டி விடப்பட்டு போயிட்டே இருக்கும்போது உயர் நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுதுன்னா, இவர் எந்த விதமான முகாந்திரம்லாம் எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு பெயில் கொடுக்குது. பெயில் கொடுத்தா இம்மீடியட்டாக போய் நீதிமன்றத்தில் போய் அதை பிரேக் பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் போய் பிரேக் பண்ணி இல்லை இல்லைன்னு சாயந்தரத்துக்குள்ளே விடாமல் அந்த அந்த ஆர்டரை வந்து டைப் பண்ணி ஜெயிலுக்கு போயிடுறதுக்கு முன்னாடியே ஒரு கேஸ் எடுக்கிறாங்கன்னா இதெல்லாம் மக்கள்கிட்ட ஒரு சந்தேகம் எழுமா இல்லையா? நீதிமன்றம் இருக்கட்டும், அது ஓகே, நீதிமன்றம் தீர்ப்புகள் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் இங்கே நடந்த விஷயங்களை வந்து நம்ம பேசாமல் இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வழக்கு எவ்வளோ வழக்கு இருக்குது, சரியா? இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த வேலை வேலை வாங்கி கொடுக்குறதுக்கு லஞ்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்க. வருஷ கணக்காக பெயில் தராமல். அப்போ இது என்ன, இது ஒரு சர்வாதிகார நாடு மாதிரி தானே இருக்குது. அதே இது ஜாஃபர் சாதிக்கு ரெண்டே மாதத்தில் போதைப் பொருள் வழக்கில் ஜெயிலில் பெயிலில் வந்துட்டாப்புல, ரைட்டா? ஆனால் ஆக்சுவலாக ஜாஃபர் சாதிக்கு பயன்ப அந்த விற்பனை செய்தது போதைப் பொருளே இல்லைன்றது தான் ஒரு பெரிய இது. நீங்கள் ஒன்று பூம் ஆச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணோன்னா, நீங்கள் அதை உண்மையை பேசுனீங்கன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு வாங்க, இல்லை அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறானே. ஆக்சுவலாக அது வந்து என்னென்னா, போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் அது எல்லா கடையிலையும் கிடைக்கக்கூடியது, மெடிக்கல் ஷாப்லலாம் இருக்கும். ஆனால் அது குறிப்பிட்ட அளவு தான் வச்சிருக்கலான்றது தான் இருக்குது. அளவுக்கு மீறி வைத்திருந்ததாக தான் டெல்லியில் வந்து ஏதோ பண்ணுறாங்கன்னு சொல்லி பிடிச்சது. அந்த மூலப்பொருளை தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நியூசிலாந்தில் போய் அதை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதை வந்து சில போதை இது கலந்து விற்கிறாங்க. இது வருஷக்கணக்காக போயிட்டு இருந்திருக்கு. அதனால் அதை நம்ம சரின்னு சொல்லலைன்னா கூட சரி, அது போதைப் பொருள் தானே வச்சுங்க, எப்படி விட்டீங்க ரெண்டு மாதத்தில்? ஒன்றுமே வாங்காமல் லஞ்சம் வாங்கினார்னு சொல்லி இந்த இந்தியாவில் வந்து எவனுமே லஞ்சம் வாங்கலையா? பிஜேபிக்காரன் வாங்காத விட லஞ்சம், இவங்க அடிக்காத விட கொள்ளை அடிச்சிட்டாங்க எவனும். ஸோ வந்து இதுதான் வந்து இப்போதைய நிலையாக இருக்குது, நாட்டோட நிலையாக இருக்குது. நல்ல வேளை இவங்க நானூறு வரலன்னு இன்னைக்கு கூட காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர் நானூறு வந்திருந்தாங்க அப்படின்னா எல்லாத்தையும் காலி பண்ணியிருப்பாங்க, அழிச்சிருப்பாங்க. அழிச்சிட்டு அவங்க வந்து ஒரு காட்டு மிராண்டி ஆட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு மக்கள் தப்பிச்சு போயிருக்காங்க.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொண்ணூறு நாளாக வந்து ஜெயிலில் இருந்திருக்கிறாரு. அதனால வந்து அவர் பதவியெலாம் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போகும்பொழுது இப்போ உச்சநீதிமன்றமே வந்து கேள்வி கேட்கறத பார்க்குறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை நீங்கள் எப்படி வந்து பதவி விலக சொல்வீங்க, அதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி அவங்களே பின்வாங்கிறத பார்க்குறோம்.
அதான் இந்த மாதிரியான அதிசயங்கள் பூரா அந்த பாரதிய ஜனதா கட்சியோட நாசகார ஆட்சியில் தான் நடந்திருக்கு. ஒரு முதலமைச்சராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை எந்தவித ஆதாரமும் இல்லாமல் கொண்டு சிறையில் அடைச்சு அவர் அந்த பதவியில் ஜெயிலே இருக்காருன்னா அப்புறம் முதலமைச்சர் பதவிக்கு என்ன மரியாதை இருக்குது? முதலமைச்சரே பிடிச்சி ஜெயிலில் அடைக்கலாம் அப்படின்னா நாளைக்கு ஒரு கட்டம் மாறும்போது மோடியை பிடிச்சி பிரதமராக இருக்கும்போதே உள்ளே வைக்கலாம்ல. ஏன்னா அவர்கள் ஆட்சியில் இருக்க பிரதமராக இருக்கும்போது உள்ளே வைக்கலாம்னா இப்போ அவர்கள் ஆட்சி இருக்கிறதுனால தானே வைக்க முடியல. அப்படி தானே பார்க்கணும் நம்ம. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை இந்த பாரதிய ஜனதா வந்து ஏற்படுத்திடும் ஏற்படுத்திடுச்சு. பட் ஆனால் என்னென்னா அதற்கான காலமும் வர மாதிரியான வழி போட்டு கொடுத்துருக்காங்க அவங்க. இந்த ஆட்சி வந்து வழி போட்டு கொடுத்துருக்கு. பதவியில் இருப்பவர்கள், அமைச்சராக இருப்பவர்கள், முதலமைச்சராக இருப்பவர்களை பிடிச்சி உள்ள போடுறது, அவர் முதலமைச்சராக இருப்பவரை விசாரிக்கிறதுக்கு இப்போ முதலமைச்சருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க? கவர்னர். ஏன் அவரை விட ஒரு படி மேலே ஸ்டேட்டஸில் இருக்கவங்க தான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்யணும். ஆனால் சாதாரண போலீஸ்காரனை வச்சு டிஎஸ்பி ரேங்கில் அதில் இருக்க வச்சு ஒரு முதலமைச்சரை போய் விசாரிப்பாங்கன்னா இது என்ன சட்டம் அது? நீ அதுக்கு இப்போ ஒருத்தர் விசாரிக்கிறீங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிறவர் தானே விசாரிக்கணும். கீழே இருக்கிறவர், அவர்கிட்ட வேலை பார்க்குறவர், அவர்கிட்ட வந்து செக்யூரிட்டியாக இருக்கிறவர்லாம் எப்படி விசாரிக்க முடியுது? என்ன சட்டம்னே தெரில, என்ன சட்டம் வச்சுருக்காங்கன்னு தெரில. நீங்கள் வந்து அது வந்து இப்போ முதலமைச்சரை விசா விசாரிக்கிறேன்னா ஒரு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ரேங்கில்னாலும் இருக்கணும். ஏன்னா அந்த மாதிரியா இருக்கணும். இல்லை வந்து வேறு மாநிலத்தோடைய டிஜிபியாக இருக்கலாம். அப்படி இருக்க சாதாரண டிஎஸ்பியும் வந்து இன்ஸ்பெக்டர் வச்சு ஒரு முதலமைச்சரை போய் விசாரிப்பீங்க அப்படின்னா, விசாரித்து உடனே உள்ளே தள்ளுவீங்க அப்படின்னா இது என்ன நாடு என்ன சட்டம் அப்படின்றதுல ஒரு கேடு கெட்ட ஒரு நிலைமை இருக்குது. ஸோ இதை வந்து மறக்கவே முடியாது. இப்போ வந்து கோர்ட்டு வந்து ஏதோ பாவப்பட்டு வெளியே விட்டுருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இப்போ அமலாக்கத்துறையை நோக்கி நிறைய கேள்வி வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். சமீப காலத்தில் வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணவங்க எல்லாருமே இப்போ நிறைய எதிர்கட்சி எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எம்பிஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ முதல்வர்கள் கூட இப்போ சமீபத்தில் ஹேமந்த் சோரன் கூட வெளியே வந்ததை பார்த்தோம். இப்போ அடுத்து இவரோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய வழக்கு.
அவர் என்ன நிலைமை? அவர் தான் வெளியே வந்துட்டாருன்னா என்ன நிலைமை இருக்குது? வழக்கு நடக்கும், வழக்கை உடைச்சிருவாங்க. இப்போ ராஜாவை தூக்கி உள்ளே வச்சாங்க அனாமத்தா டூ ஜி வழக்கில். இப்போ இன்றைக்கி ஃபோர் ஜியை வந்து அதை விட நாலு மடங்கு கம்மியாக வாங்கி கொடுத்தீங்க. இவங்களை எவனை பிடிச்சி உள்ள வைக்கிறது? யாரை அமித்ஷா பிடிச்சி உள்ள வைக்கிறதா, இல்லை டெலிகாம் மினிஸ்டர் உள்ள வைக்கிறதா, இல்லை பிரதமர் உள்ள வைக்கிறதா? இதுக்கு என்ன யார் காரணம்? இப்போ இதில் எத்தனை லட்சம் கோடி ஊழல் பண்ணீங்க நீங்கள்? இத்தனை வருஷம், பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நீ ஒரு லட்சம் கோடின்னா இப்போ பதினாலாயிரம் கோடிக்கு வெறும் பதினாலாயிரம் கோடிக்கு கான்ட்ராக்ட் விட்டுருக்கீங்கன்னா அப்போ எத்தனை லட்சம் கோடி நீங்கள் அடிச்சிங்க? இன்னொரு கேள்வி. அதாவது ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றது தான் இது.
இப்போ அமலாக்கத்துறை வச்சு எதிர்கட்சியினரை நிறைய பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போகும்போது, இப்போ இந்த மாதிரியான தீர்ப்புங்கிறது பாஜகவினருக்கு என்ன மாதிரியான?
இல்லை, இது தீர்ப்பு வந்து தான் நானாக்கா அரவிந்த் கெஜ்ரிவாலை பிடிச்சி என்ன காலத்துக்குமா ஜெயிலில் அடைச்சிருக்க முடியும்? இது எல்லாமே தீர்ப்பு வருது அப்படின்னா இன்னி இவர்கள் இப்போ முழு மெஜாரிட்டியில் இருந்ததுனால கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது. சிலர் பயப்படுவாங்க, சிலர் வந்து ஜால்ரா போடுவான். ஏன்னா இப்போ நம்ம நீதிபதியவே பார்த்தோம், கல்கட்டாவில் உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து தாறுமாறான தீர்ப்பை சொல்லிட்டு எதிர்கட்சிகள் மேலே கொண்டு போய் பிஜேபியில் சேரலையா? இந்த மாதிரி கேடுகெட்ட மனிதர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதை எப்படி மக்கள் நீதித்துறை மேலே இருக்க நம்பிக்கை, காவல்துறை மேலே இருக்க நம்பிக்கையெல்லாம் குறைஞ்சிட்டேலாம் வரும்.
சரி சார், உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.